Hi friends, this is Hari. Cinema buzz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் கார்த்திக் சுப்பராஜ் சாரோட டேரக்ஷனில் இப்போ ரஜினி சார் petta படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. சன் பிக்சர்ஸ் அது அஃபிஷியலாகவும் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. படத்தோடைய வசூல் இரநூத்தி ஐம்பது கோடி தாண்டிட்டு தான் இப்போ வந்து ஒரு நம்பகத்தகாத ஒரு வட்டத்துலேருந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறீங்க? ஸோ இப்போ வர சண்டே இன்னைக்கு நிறைய தேட்டர்லேருந்து இந்த படத்தோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு மாசான ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க. ரோஹின் சினிமாஸ் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க அதை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஒரு செலிப்ரேஷன் மூட்ல வந்து இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கார்த்திக் சுப்பராஜோட ஒரு லேட்டஸ்டான ஒரு இன்டர்வியூல ஒரு நிகழ்ச்சியான ஒரு மொமெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னாக்கா அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க ரொம்பவே வந்து கச மனசு உடஞ்சி ரொம்ப அழுது கண்ணீர் விட்டு அழுதது உண்டா, அதாவது தனியாக ரூம் போட்டுலாம் அழுதுருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா இருக்கு, அது வந்து ரஜினி சாரால தான் நான் அழுதுருக்கேன், அந்த மாதிரி ரூம் போட்டுலாம் நான் அழுதுருக்கேன் அப்படின்றாரு. என்ன விஷயம்னாக்கா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி சாருக்கு வந்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரொம்ப ஃபீல் சிக் ஆயிட்டாரு. ஸோ அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப உடம்பு முடியாம போய் வெளிநாட்டுலலாம் போய் சிகிச்சை பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நான் அவரோட ரசிகர் எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல அந்த நியூஸ்லாம் நான் டிவி சேனல்ல பார்க்கும்போது ரொம்பவே நொந்து போயிட்டேன். அதுவும் ரஜினி சார் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டு இருந்தார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் அவருக்காக ப்ரே பண்ணாரோ அவங்களுக்குலாம் வந்து thanks giving கொடுக்குற மாதிரி ஒரு ஆடியோ வெளியிட்டு இருந்தார். ஸோ அதை வந்து கேட்கும் போது என்னை மீறி வந்து நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரஜினி சாரோட அந்த கம்பீரமான குரல் வந்து மிஸ் ஆகுதே அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன். தனியாக ரூம் போட்டு நான் அழுதேன் அந்த இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு மொமெண்ட் வந்து ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீங்க அந்த நேரத்துல ரஜினி சார் அந்த டைம்ல வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இருந்த அந்த டைம்ல ஹெல்த் ரீதியா, ஸோ அந்த டைம்ல நீங்க என்ன நினைச்சீங்க, நீங்க எந்த அளவுக்கு ப்ரேயர்ஸ்லாம் பண்ணீங்க? ஸோ நிறைய பேர் சொன்னது என்னன்னாக்கா ரஜினி சாரோட கெரியர் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமாட்டா வரமாட்டாருனாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமான டூ பாயிண்ட் ஒன் நடிச்சு வேற லெவலில் ஹிட் கொடுத்தாரு. இப்ப petta படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. ஸோ மறுபடியும் மறுபடியும் இவங்க சொல்ற ஒரே விஷயம் தான், ரஜினி சாரோட ஆட்டம்லாம் முடிஞ்சு முடிச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்களோ தவிர, ஆனா ரஜினி சார் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் உடைச்சு தகர்த்து எறிஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.